ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேல் வயிறு குறையிறதுக்கான எக்ஸசைஸ் ஒன்று பார்த்துருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டு. அதாவது என்னால் வெளியே வந்து வாக்கிங் போக முடியாது, ஜாக்கிங் போக முடியாது, ஜிம்முக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப மெல்லமாக தான் இது குறைக்க முடியும். ப்ளஸ்ஸு டயட்டு ரெண்டுமே சேர்த்து தான் இது பண்ண முடியும். எஸ்பெஷலி வந்து லேடிஸ்க்காக இந்த நான் சொல்லியிருக்கேன் இந்த ஒர்க் அவுட்டு. ஏன்னா காலையில் சமைக்கிறோம், டைம் இருக்காது, ஒர்க்குக்கு போகணும், நம்ம வந்து இந்த டைமில் வந்து ஜாக்கிங் வாக்கிங்லாம் வெளியே போயிட்டுருக்க முடியாது. அதனால நமக்கு வீட்டில் கிடைக்கிற டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் என்னென்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி நம்மளும் ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப முக்கியம். நம்மளோட ஹெல்த்து நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஹெல்த்தை நம்ம எப்படி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பா சொல்லியிருக்கேன், பாருங்கள். பார்த்து நீங்களும் வந்து சப்போர்ட் கொடுங்க அவர் கிச்சன் சேனலுக்கு. நீங்கள் நிறைய இப்போ சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்ருக்கீங்க. வர வர இதே சப்போர்ட்டு இன்னும் அதிகமாக பல மடங்கு நான் எதிர்பார்க்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய்ங்க, இப்போ நம்ம இன்ட்ரோ வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி என்ன எக்ஸசைஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேமரா நான் சரியாக வச்சுக்கிறேன். எனக்கு கேமரா இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான சரியான பிளேஸ் இல்லை. நீங்கள் ஒரு மேட்டு கண்டிப்பாக வந்து யோகா மேட்டு இல்லைன்னா மேட் இல்லைன்னா உங்கள்கிட்ட நல்லா பெட்ஷீட் எதனா திக்கான பெட்ஷீட் இருந்தால் போட்டுக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக இது கால் வலிக்கும், முட்டி வலிக்குங்க உங்களுக்கு. அதனால் மேட் எதனா போட்டுக்கோங்க. மேட்டை போட்டு மேட்டு மேலே பண்ணுங்கள். இல்லைன்னா நல்லா திக்கான பெட்ஷீட் இருந்தாலும் ஓகே. உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் இப்போ காட்டுறேன். அந்த மேட் மேலே நம்ம முட்டி போடுவோம் இல்லைங்களா, அதே தான், ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. முட்டியை போட்டு ரெண்டு கையை நல்லா மேலே காது ஓரத்தில் கையை தூக்குன மாதிரி கையை தூக்கிடணும். கையை தூக்கிட்டு பார்க்குறீங்க இல்லையா, இப்போ அந்த மாதிரி கையை தூக்கிட்டு அந்த மேலே தூக்கின கையை அப்படியே கீழே போடணும். கீழே தூக்கணும் போட்ட கை வேகத்தில் அப்படியே திரும்ப மேலே தூக்கணும். இது நான் உங்களுக்கு ரொம்ப ஸ்லோவாக செஞ்சு காட்டுறேன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. எடுத்தோடனேயுமே எந்த ஒரு எக்ஸசைஸுமே ரொம்ப வேகமாக பண்ணோம்னா நெக்ஸ்ட் டே நம்மளால் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாத எங்கன்னா சுளுக்கிக்கும், எங்கன்னா பிடிச்சிக்கும். ஏன்னா நம்ம ப்ராப்பராக ஜிம்முக்கு போயிட்டு இதை பண்ணலை. தேர்ட்டி செகண்டுங்க இது. ஒரு ஒரு எக்ஸசைஸுமே நம்ம பண்ணோடனே தேர்ட்டி கவுண்ட்டு பண்ணோம். தேர்ட்டி கவுண்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு டென் செகண்ட் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். அதாவது one two three four five six seven eight nine ten. First ஒரு தேர்ட்டி கவுண்ட்டு பண்ணுங்கள். எந்த எக்ஸசைஸ் பண்ணாலும் டென்னு டுவெண்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எடுத்தோன்னே நம்ம தேர்ட்டி ஃபிஃப்டி ஹண்ட்ரட்லாம் பண்ணோம்னா மறாவது நாள் கண்டிப்பாக நம்மளால் எக்ஸசைஸ் பண்ண முடியாது, டயர்ட் ஆகிடுவோம். உங்களுக்கு அந்த பொசிஷனுக்காக நான் கிட்ட ரொம்ப கிட்ட காமிச்சிருக்கேன் அது எப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து சும்மா இது பண்ணிவிட்டு அதுக்கு நமக்கு யூஸ் இருக்காதுங்க. அதுக்காக தான் நல்லா நம்ம வந்து முட்டி போட்டு நீல் டவுன் பண்ணிவிட்டு நல்லா உக்காஞ்சு நம்ம கையை மேலே தூக்கி நம்ம கீழே இறக்கும் போது தான் ஃபுல் பாடி நமக்கான அந்த எக்ஸசைஸுக்கான நமக்கு வந்து யூசேஜ் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளால் வாக்கிங் போக முடில, ஜாக்கிங் போக முடில அப்படின்னு சொல்கிறவங்களுக்கான எக்ஸசைஸு. ஏன்னா வெளியே போகிறதுக்கு சில பேர் எங்கே போகணும், டைம் இருக்காது அப்படிலாம் யோசிப்போம் இல்லைங்களா? அவங்களுக்கான எக்ஸசைஸ் இது. சும்மா ஜாக்கிங் பண்ணுவோம்ல நம்ம கையை காலை வீசி, அதே மாதிரி முட்டி போட்டு, ஆனால் இந்த சைட் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். முட்டி போட்டுக்கிறோம் இல்லைங்களா? கையை சும்மா ஜாக்கிங் போகும்போது கையை வீசி வீசி நடப்போம்ல, அந்த மாதிரி வீட்டில் இருந்துட்டு இது வந்து இதுவும் வேகமாக தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம ஆனால் ஸ்டார்டிங்கில் எப்போவுமே கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணி நமக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணுறதுக்காக இதை பண்ணியிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு வயிறு, மேல் வயிறு, அடி வயிறு, கால், கை எல்லாத்துக்கான ஒரு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். இதை காலையில் டைமில் பண்ணும்போது எஃபெக்ட் ரொம்பவே நமக்கு நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த எக்ஸசைஸ் ஃபஸ்ட்டு நான் சொல்லிக் கொடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தலை சுற்றுதுன்னு சொன்னாங்க. தலை சுற்று கண்டிப்பாக இருக்கும், அது ஸ்லோவாக தான் பண்ணணும். இப்போ பார்த்திங்க தெரியும் உங்களுக்கு, இந்த கால் சைடெலாம் எனக்கு நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எனக்கு கால் வலின்னு சொல்லிட்டு. கால் கை எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. ஓகேங்க, நாளைக்கு வேறு ஒரு எக்ஸசைஸ் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அடி வயிறு, சைடு வயிறு எல்லாமே குறையறதுக்கான ஒரு முழுமையான ஒரு எக்ஸசைஸுங்க இது. வீட்டில் இருந்தபடி கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம். ப்ளஸ்ஸு பார்த்திங்கன்னா டயட்டும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகேவா? பாய். Thank you friends.